அக்டோபர் ஆறு, விசுவாவசு வருடம் புரட்டாசி இருபது, திங்கட்கிழமை. வளர்பிறை சதுர்த்தசி திதி காலை பதினொன்று நாற்பத்தி இரண்டு மணி வரை. அதன்பின் பௌர்ணமி திதி. பூரட்டாதி நட்சத்திரம் காலை ஆறு ஆறு மணி வரை. அதன்பின் உத்திரட்டாதி நட்சத்திரம். மரண சித்த யோகம். நல்ல நேரம் காலை ஆறு முதல் ஏழு முப்பது மணி வரை. ராகு காலம் காலை ஏழு முப்பது முதல் ஒன்பது மணி வரை. யமகண்டம் காலை பத்து முப்பது முதல் பனிரெண்டு மணி வரை. குளிகை மதியம் ஒன்று முப்பது முதல் மூன்று மணி வரை. சூலம் கிழக்கு. பரிகாரம் தயிர். சந்திராஷ்டமம் அதிகாலை பனிரெண்டு இருபத்தைந்து மணி வரை கடகம். அதன் பின் சிம்மம். பொது பௌர்ணமி விரதம். கிரிவலம் காலை பதினொன்று நாற்பத்து மூன்று முதல். சூரிய உதயம் காலை ஆறு ஐந்து மணி. அஸ்தமனம் மாலை ஐந்து ஐம்பத்தி ஏழு மணி. சந்திர உதயம் மாலை ஐந்து இருபத்தி எட்டு மணி. அஸ்தமனம் நாளை அதிகாலை ஐந்து நான்கு மணி. மேஷராசி அன்பர்களே, அலைச்சல் அதிகரிக்கும் நாள். விரயச்சந்திரனால் இன்று எதிர்பாராத செலவு தோன்றும். அலைச்சல் அதிகரிக்கும். மனம் சோர்வடையும். எடுக்கும் முயற்சி இழுபறியாகும். வெளியூர் பயணத்தில் தடைகளும் தாமதமும் ஏற்படும். உடல் நிலையில் சிறு சங்கடம் தோன்றும். உங்கள் வேலையில் முழுமையான அக்கறை கொள்வது நல்லது. பிறரை நம்பி எந்த ஒரு முயற்சியிலும் ஈடுபட வேண்டாம். ரிஷபராசி அன்பர்களே, முன்னேற்றமான நாள். நீங்கள் எதிர்பார்த்த தகவல் வரும். அலுவலகத்தில் அதிகாரியின் ஆதரவு கிடைக்கும். தடைப்பட்ட வேலை நடக்கும். கேட்ட இடத்தில் பணம் கிடைக்கும். நண்பர்கள் ஒத்துழைப்பால் முயற்சி வெற்றியாகும். அலுவலகத்தில் ஏற்பட்ட பிரச்சினை முடிவிற்கு வரும். விருப்பம் நிறைவேறும். வெளியூர் பயணம் லாபம் தரும். மிதுன ராசி அன்பர்களே, நன்மையான நாள். திட்டமிட்டிருந்த வேலைகளை நடத்தி முடிப்பீர்கள். உங்கள் எதிர்பார்ப்பு பூர்த்தியாகும். வருமானத்தில் ஏற்பட்ட தடை விலகும். நீங்கள் செய்து வரும் தொழில் முன்னேற்றமடையும். பணியாளர்கள் ஒத்துழைப்பு அதிகரிக்கும். வருமானம் திருப்தி தரும். வராமல் இருந்த பணம் வரும். பொருளாதார நிலை உயரும். குடும்பத்தில் ஏற்பட்ட பிரச்சினை முடிவிற்கு வரும். கடகராசி அன்பர்களே, நன்மை காணும் நாள். நேற்று இருந்த நெருக்கடி நீங்கும். முயற்சி இன்று வெற்றியாகும். வருமானம் உயரும். நினைத்த வேலைகளை நடத்தி முடிப்பீர்கள். வெளிவட்டாரத்தில் செல்வாக்கு உயரும். ஒரு சிலர் கிரிவலம் செல்வீர்கள். வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு அதிகாரியின் ஆதரவு கிடைக்கும். குடும்பத்தினர் தேவைகளை பூர்த்தி செய்வீர்கள்.
சிம்ம ராசி அன்பர்களே, விழிப்புடன் செயல்பட வேண்டிய நாள். செயல்களில் இழுபறி உண்டாகும். மனம் ஒரு நிலையில் இல்லாமல் தடுமாற்றமடைவீர்கள். கோபத்தை கட்டுப்படுத்துவது நல்லது. வெளியூர் பயணத்தில் எச்சரிக்கை அவசியம். பணியில் இருப்பவர்கள் குழப்பங்களுக்கு இடம் கொடுக்காமல் செயல்படுவது நல்லது. நீங்கள் நினைப்பதும் நடப்பதும் வேறாக இருக்கும். உங்கள் வேலைகளில் முழுமையாக கவனம் செலுத்துவது அவசியம். கன்னிராசி அன்பர்களே, மகிழ்ச்சியான நாள். மனதில் தெளிவு பிறக்கும். வேலையிலிருந்த நெருக்கடி நீங்கும். வாழ்க்கை துணையின் ஆலோசனை நன்மை தரும். நினைத்ததை சாதிப்பீர்கள். வியாபாரத்தில் ஏற்பட்ட பிரச்சனை தீரும். நண்பர்களால் லாபம் அதிகரிக்கும். எதிர்பார்த்த பணம் வரும். திட்டமிட்டு செயல்படுவீர்கள். கூட்டுத் தொழிலில் கவனம் அதிகரிக்கும். விலகிச் சென்ற உறவினர்கள் உதவி கேட்டு வருவர். துளாராசி அன்பர்களே, முயற்சி வெற்றியாகும் நாள். வியாபாரத்தில் ஏற்பட்ட போட்டி விலகும். எதிர்பார்த்த வருமானம் வரும். உடல்நிலை சீராகும். நம்பிக்கையுடன் செயல்படுவீர்கள். நேற்றைய முயற்சியில் வெற்றியை காண்பீர்கள். எதிர்பார்ப்பு நிறைவேறும். வழக்கு சாதகமாகும். விவேகத்துடன் செயல்பட்டு லாபம் காண்பீர்கள். பகைவர்களால் ஏற்பட்ட நெருக்கடி நீங்கும். எழுபறியாக இருந்த வரவு வரும். கனவு நனவாகும். விருச்சிக ராசி அன்பர்களே, சந்தோஷமான நாள். நீங்கள் எதிர்பார்த்த தகவல் வரும். உங்கள் நிலையில் உயர்வு தோன்றும். தொழிலில் லாபம் காண்பீர்கள். தடைகளை தாண்டி வேலைகளை முடித்து லாபம் காண்பீர்கள். நம்பிக்கையுடன் மேற்கொண்ட முயற்சி வெற்றியாகும். உங்கள் விருப்பம் நிறைவேறும். நேற்று தள்ளிப்போன வேலை இன்று முடிவிற்கு வரும். பிள்ளைகள் நலனில் அக்கறை கூடும். தனுசு ராசி அன்பர்களே, தடைகளை தாண்டி வெற்றியடையும் நாள். உழைப்பு அதிகரிக்கும். நீங்கள் மேற்கொள்ளும் வேலையில் பிரச்சினை தோன்றும். வேலையில் கவனக்குறைவு ஏற்படும். அலைச்சல் அதிகரிக்கும். உடன் பணிபுரிவோரை அனுசரித்துச் செல்வது நல்லது. உங்கள் பணியில் முழுமையாக கவனம் செலுத்த வேண்டும். இல்லையெனில் தேவையற்ற சங்கடங்களை சந்திக்க வேண்டி வரும். மகர ராசி அன்பர்களே, முயற்சி வெற்றியாகும் நாள். கவனமாக செயல்பட்டு இழுபறியாக இருந்த வேலைகளை முடிப்பீர்கள். வரவேண்டிய பணம் வரும். திட்டமிட்டு செயல்பட்டு வியாபாரத்தில் லாபமடைவீர்கள். நீங்கள் எடுக்கும் முயற்சி வெற்றியாகும். நினைத்ததை சாதிப்பீர்கள். சூழ்நிலை அறிந்து செயல்படுவீர்கள். போட்டிகளை சமாளித்து லாபம் காண்பீர்கள். நீங்கள் எதிர்பார்த்த தகவல் வரும். உடல்நிலை சீராகும். கும்பராசி அன்பர்களே, நெருக்கடி நீங்கும். குடும்பத்தில் ஏற்பட்ட பிரச்சனைகளை சரி செய்வீர்கள். செலவுக்கேற்ற வரவு வரும். எண்ணம் நிறைவேறும். வியாபாரம் முன்னேற்றமடையும். எதிர்பார்த்த தகவல் வரும். பழைய கடன்களை அடைப்பீர்கள். செல்வாக்கு உயரும். அலுவலகத்தில் இருந்த நெருக்கடி நீங்கும். அதிர்ஷ்ட வாய்ப்பு தேடி வரும். வெளியூர் பயணம் லாபமாகும்.
மீன ராசி அன்பர்களே, விருப்பம் நிறைவேறும் நாள். குடும்பத்தினர் தேவைகளை நிறைவேற்றுவீர்கள். மகிழ்ச்சி அதிகரிக்கும். கோயிலுக்கு சென்று வருவீர்கள். தடைப்பட்ட வேலை நடக்கும். மனபயம் நீங்கும். பணிபுரியும் இடத்தில் உடனிருப்போர் ஆதரவு கிடைக்கும். வியாபாரத்தில் ஏற்பட்ட தடை விலகும். விற்பனை அதிகரிக்கும். சிறு வியாபாரிகளுக்கு எதிர்பார்த்த லாபம் வரும்.